நடத்தப்பட்ட ஒரு கிராமப்புற சுகாதார திட்டம் சொல்லிட்டு ஐநா சபையை அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல திட்டங்கள், மக்களை சென்றடையும் திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். எல்லாருக்கும் தெரியும். ட்ரெயின் சேலம், இதெல்லாம் சேலம், மேட்டூர் டு சேலம், இந்த மாதிரி எத்தனையோ நல்ல திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழம். உபரிநீர் திட்டம், அதை கொடுத்த சின்னம் மாம்பழம். எல்லா நல்ல திட்டங்களையும் மாம்பழ சின்னம் கொடுத்திருக்கு. அதே போல இங்க தண்ணீர் பிரச்சனை தீர்க்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். மக்களின் வேலை வாய்ப்பு பிரச்சனையை தீர்க்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். உங்களுடைய அன்றாட தேவைகள் குடிநீர், அந்த பிரச்சனையை தீர்க்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். ஏன்னா மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொடுப்பதற்கு வேற யாருக்குமே மனசு கிடையாது. நமக்கு மட்டும்தான் போராட்ட குணமும் நமக்கு வந்து அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற வேகமும் இருக்கிறது. எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வேணும். நானும் வந்து உங்களுடைய குரலா, உங்க வீட்டு பெண்ணா, உங்க சகோதரியா டெல்லி பாராளுமன்றத்தை போய் நம்மளுடைய பெண்களுடைய பிரச்சனைகளையும் நம் இளைஞர்களின் பிரச்சனையும் எடுத்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்தீங்க, வாக்களிச்சு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வந்து தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில சௌமியா அன்புமணின்னு பெயர் போட்டு ஆறாவது இவங்க நீங்க பூத்துக்கு போவீங்க இல்லையா, ஓட்டிங் பூத் போகும்போது அங்க 2 பாக்ஸ் இருக்கும். முதல் பாக்ஸ்ல 2 பாக்ஸ், ஏன்னா நிறைய பேர் முதல் பாக்ஸ்ல ஆறாவது இடத்துல என்னுடைய பேர் இருக்கும் சௌமியா அன்புமணின்னு. அது பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். அந்த சின்ன நீங்க அமுத்துனீங்கன்னா அந்த சத்தம் கேட்கும். இந்த சத்தம் போட்டாதான் நீங்க உங்களுடைய வாக்கு செலுத்தியதாக அர்த்தம். எனக்கு போடுங்க. பக்கத்திலே என்னுடைய அண்ணனுடைய தொகுதி வருது, அண்ணாதுரை அண்ணனுடைய தொகுதி வருது. சேலத்துக்கு எங்க அண்ணனுக்கும் மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. ஏன்னா நிறைய மாம்பழ சின்னங்களுக்கு எத்தனைக்கு எத்தனை நீங்க ஓட்டு போடுறீங்க, அத்தனைக்கு அத்தனை இந்த மாவட்டங்கள் வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க நமக்கு அது வாய்ப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்னம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்திய சின்னம், தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரியை தொடங்கிய சின்னம், புதிய ரயில்வே திட்டங்களை நான் தமிழ்நாட்டுக்கே அர்ப்பணித்த சின்னம், இந்த மாதிரி வள வெற்றி சின்னம், பெண்களின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், மாற்றத்தின் சின்னம், முன்னேற்றத்தின் சின்னம். நன்றி. மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்கம்மா. ஏப்ரல் 19 தேர்தல் நாளன்றைக்கு போடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு மாம்பழ சின்னத்தின் வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு என்று வணக்கம். விருதாசலம்.
பட்டியல வரவேற்பு கொடுத்த என் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. உங்களை நான் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி நீங்க மாம்பழ சின்னத்தை மறக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் உங்கள் கோரிக்கைகளையும் உங்களையும் நான் என் நெஞ்சுக்கு பக்கத்திலே வச்சுப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.